ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கும் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாளும் யோகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்திலே கிரகங்கள் எந்த வலிமை பெற்றிருந்தால் அரசாளும் யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யோகங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. பவயோகம், பஜ்ஜி யோகம், வாசி யோகம், வேசி யோகம், அமலா யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், சக்கரவர்த்தி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கேந்திராதிபத்தி யோகம், அரசாலை யோகம்னு நிறைய யோகங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு அரசாளும் யோகம். ஒரு நாட்டை ஆள்வதற்கு யோகங்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசு நடத்துவதற்கு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு நாட்டை ஆள்வதற்கு திறமை இருந்தால் மட்டுமா போதுமா? போதாதுங்க. அரசாளும் யோகமும் வேண்டும். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் அரசை ஆளும் யோகத்தில் பிறந்திட்டால் நாட்டையே ஆளக்கூடிய நபராக இருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை ஆண்ட முதல்வர் திரு கருணாநிதி ஐயா அவருடைய ஜாதகம், திரு மக்கள் திலகம் புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் என்று போற்றப்பட்ட திரு எம்ஜிஆர் அவர்கள் ஜாதகம், செல்வி ஜெயலலிதா ஜாதகம், கர்ம வீரர் காமராஜர் ஜாதகம், அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாதகம், நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா ஜாதகம், இவர்கள் ஜாதகம் எல்லாம் நாடாளும் யோகத்தில் கிரகங்கள் இருந்ததே காரணம் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ அத்தனை ஜாதகத்தையும் வச்சு பார்க்க முடியாத நேரம் பத்தாது. ஒரு இரண்டு மூன்று உதாரண ஜாதகத்தை வைத்து நாம் பார்க்கலாம். நம்பர் ஒன் அப்படின்னு போட்டிருப்பேன். இது வந்து கர்ம வீரர் காமராஜரின் ஜாதகம்.
கர்ம வீரர் காமராஜர் கடகலக்கணம், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி. லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன், கடகலக்கணத்திற்கு இரண்டத்திலே இரண்டிலே சிம்மத்திலே சுக்கிரன், மூன்றாம் இடத்திலே செவ்வாய் ராகு, ஏழிலே சனி மகரத்திலே திக்பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கிறார். எட்டிலே லக்னாதிபதி சந்திரன் குருவின் சாரம், பாக்கியாதிபதி சாரம் பெற்றிருக்கிறார். அந்த பாக்கியாதிபதியோ ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு. ஒன்பதாம் இடம் என்பது லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் அல்லவா? அங்கே குருவும் சேர்ந்து விட்டால் சேர்ந்து விட்டால் யோகங்களை அள்ளி தெளித்து விடுவார். பனிரெண்டாம் இடத்திலே சூரியனும் புதனும். இதுதான் மதிப்பிற்குரிய கர்ம வீரர் காமராஜரின் சாதகம். இங்கே ஏழுல திக்பலம் பெறுகிறார். பத்தாம் வீடு செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து பாக்கியாதிபதி குருவால் பார்க்கப்படுறார். சந்திரனும் குருவின் சாரம், குரு பாக்கியாதிபதி. அப்ப செவ்வாயும் குருவும் பார்ப்பதால் குருமங்கலம் யோகம் இருக்கிறது. சுக்கிரனும் இரண்டாம் இடத்தில், லாபஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்தில், அவருக்கு இடம் கொடுத்தவர் புதனோட புதாத்திய யோகத்தை கொடுத்தாச்சு. அப்ப பத்தாம் இடம் என்பது பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு. பத்தாம் இடத்து செவ்வாய் கன்னியில போய் உட்கார்ந்து ராகுவோடு சேர்ந்துட்டார். ஆமேட நண்டு சுறா எருது கன்னி, இவ்விடத்தில் கரும்பாம்பு இருந்தால் இவ்வுலகில் பூமேடை அமைத்து ராஜயோகம் வாழ்வார். அப்ப ஒரு நாட்டுக்கு ராஜாவாக, தமிழகத்திற்கு முதல்வராக அரசாட்சி செய்து வந்தார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தால் நாடாளும் யோகம் பெற்று அவர்கள் ஒரு நாட்டை ஆளும் திறமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அதற்கு அவர்களுடைய ஜாதகத்திலே கிரகங்கள் வலிமை பெற வேண்டும். கிரகங்கள் எப்படி வலிமை பெற வேண்டும்? சூரிய கிரகங்களான, அரசாங்க கிரகங்களான சூரியன், குரு, செவ்வாய், சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களும் சுபத்தன்மையோடு வலுவாக கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் இந்த மாதிரியான யோகம்லாம் கிடைக்குங்க. அடுத்து நம்பர் டூன்னு போட்டிருக்கேன். இது நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயாவின் ஜாதகம். விருச்சக லக்கணம், விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம். விருச்சக லக்கணத்திலேயே லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று பலமாக உட்கார்ந்திருக்கிறார். நாலிலே குரு, ஐந்திலே மீனத்திலே விருச்சக லக்கணத்திற்கு ஐந்திலே ராகு, பத்தாம் இடத்திலே சுக்கிரன் சனி. பத்துல ஒரு பாவியாக இருக்க வேண்டும். இங்கே விருச்சக லக்கணத்திற்கு ரெண்டு பாவிகள் சனியும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. குரு பார்க்கிறார். அப்போ பத்தாம் இடம் வலுவாயிருச்சு. சூரியன் புதன் கேது பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில், பத்தாம் இட அதிபதி லாபத்தில், பதினொன்றாம் இட அதிபதி புதனும் லாபத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். ஞானகாரகன் கேதுவுடன் சேர்ந்தாச்சு. அப்போ மூன்று கிரகங்கள் லாபஸ்தானத்தில். பத்தாம் இடத்தை கேந்திரத்தில் இருக்கும் குரு வலுவாக பார்க்கிறார். நான் முதலிலேயே சொன்னேன், லக்னத்திற்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் ஒன்று நான்கு ஏழு பத்து கேந்திரம் அல்லது திரிகோணம் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்களில் சுபர்கள் இருந்துவிட்டு பத்தாம் இடத்தை பார்த்து விட்டால் அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் சிறப்பாக இருக்கும். லக்னத்தை பார்த்தால் ஆயுள் ஆரோக்கியம், இரண்டாம் இடத்தை பார்த்தால் தனம் குடும்பம் வாக்குஸ்தானம், மூன்றாம் இடம் தைரிய பராக்கிரமம், நான்காம் இடம் படிப்பு தாயாரை பற்றி சொல்லக்கூடிய நல்லா இருக்கும், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், ஆறாம் இடம் ருணரோக சத்துரு, ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், லைஃப் பார்ட்னர் நல்லபடியாக வருவாங்க. குரு கேந்திரத்தில் இருந்து திரிகோணத்தில் இருந்து ஏழாம் இடத்தை பார்த்து விட்டார். எட்டாம் இடம் ஆயுள் ஆரோக்கியம், பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் சொல்லுவோம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பத்தாம் இடம் பதவி பெயர் புகழ் செல்வாக்கு, பதினோராம் இடம் லாபஸ்தானம், பனிரெண்டாம் இடம் அயன சயன சுகம். அயனம்னா சாப்பாடு, சயனம்னா தூக்கம், விரயஸ்தானம்னு சொல்கிறாங்க. அப்போ கெட்டவே ப பன்னெண்டில் போய் உட்காந்துட்டா விரயங்களை குறைத்து விடுவார். நீங்களும் அதை சுப விரயங்களாக ஆக்கி கொள்ளலாம். இங்கே திரு பாரத பிரதமர், நமது இந்தியாவின் பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஜாதகம் பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் பிறந்திருக்கிறார் குஜராத்திலே. பத்திலே சுக்கிரன் சனி. ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் அமர்ந்தால் அது யோகம் என்றே சொல்லுவோம். இங்கே விருச்சிக லக்கணம், லக்கணத்திற்கு நான்கிலே குரு, ஏழாம் இடத்தை செவ்வாயும் சந்திரனும் பார்க்கிறார். ஏழுக்குடைய சுக்கிரன் பத்தில், அப்போ அங்கே கிரகம் இருக்கிறதாவே அர்த்தம். அப்போ மூன்றாவது கேந்திரத்திலேயும் சுக்க செவ்வாயும் சந்திரனும் பார்க்கிறாங்க. சசிமங்கல யோகத்தை கொடுத்தாச்சு. அடுத்து நான்காவது கேந்திரம் தசம கேந்திரம் பத்தாம் இடம் சுக்கிரனும் சனியும். ஆக ஒரு திரிகோணமும் ஒரு கேந்திரத்திலும் கிரகங்கள் இருந்தால் அவர்கள் சுபத்தன்மை பெற்றுவிட்டால் நாடாளும் யோகத்தை பெற்று விடுவார்கள். பொதுவாக நாடாளும் யோகம் இருப்ப இருப்பதற்கு காரணமே கிரகங்கள் இவ்வாறு வலிமையாக இருக்க வேண்டும். ராஜ கிரகங்களான சூரியன், குரு, சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் பலம் பெற்றதாக இருக்க வேண்டும். பலம் பெற்று இருக்க வேண்டும். அவர்கள் அப்படி இருந்துவிட்டால் அவர்கள் நாட்டை ஆளும் யோகத்தை பெற்று விடுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். நம்பிக்கை என்பது நம் கையை பொறுத்தது.
அவநம்பிக்கை என்பது அடுத்தவர் கையை பொறுத்தது. அடுத்தவங்க நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாதான் கொடுப்பாங்க. ஒரு உதவி கேட்டு போகிறீங்க, ஒரு பண உதவி, ஒரு பொருள் உதவி ஏதேனும் கேட்டு போகிறீங்க, அவங்களுக்கு மனசு இருந்தால்தான் கையை நீட்டி கொடுப்பாங்க. அதுதான் அடுத்தவர் கை. நம் கையிலேயே இருந்தால், பீரோவில் பணம் இருந்தால் நம்ம எப்போனா எடுத்து செலவு பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்கிட்ட பொருள் இருந்தால், அரிசி பருப்பு எல்லாமே இருந்தால் அதை சமையல் பண்ணிக்கலாம். இனிப்பு வகைகள் இருந்தால் அதிரசமோ லட்டோ முறுக்கோ சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுதான் நம் கையில் இருப்பதற்கும் அடுத்தவர் கையில் இருப்பதற்கும் அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம கையில் இருந்தால் எப்போ வேணாலும் எதையும் சாதிச்சுக்கலாம் இல்லையா? அதுதான் அரசாளும் யோகம். ஒருவர் மேச லக்கணம், லக்னாதிபதி செவ்வாய் பத்துல மகரத்தில் போய் உச்சம் பெறுறார். ஐந்தாம் இட அதிபதி சூரியன் லக்னத்திலேயே உச்சம். தனுசில் இருக்கும் குரு ஆட்சி பெற்ற நிலையில் சூரியனை பார்க்கிறார். சூரியன் வீடான சிம்மத்தையும் பார்க்கிறார். குரு குருவிற்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை. தனுசுல இருந்து மேச லக்னத்திற்கு பாக்கியஸ்தா பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் குரு ஆட்சி பெற்றிருந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இட அதிபதி சூரியனை பார்க்கிறார். சித்திரை மாதம் பிறந்திருப்பதால் சித்திரை உச்சம் பெற்ற சூரியனை ஆட்சி பெற்ற குரு பார்க்கிறார். ஆட்சி பெற்ற குரு சூரியனின் வீடான சிம்ம ராசியையும் பார்க்கிறார், சிம்மத்தையும் பார்க்கிறார். அப்ப எப்படி இருக்கும்? பருத்தி காய்த்து புடவையாய் வந்தது போல் யோகமோ யோகம் என்றே சொல்லிவிடலாம் அல்லவா? இவர்களுக்கும் இந்த மாதிரியான ஜாதகம் இருந்தாலும் அரசாலும் யோகத்தை பெற்று விடுவார்கள். அல்லது அரசனுக்கு நிகராக செல்வ செழிப்போடு வாழ்வார்கள் அப்படின்றலாம். அதைத்தான் சொல்லுவாங்க, மகரம் ஏழுக்குள் மந்தன் நிற்க. மகர ராசியிலிருந்து ஏழு ராசிக்குள்ள கடக ராசிக்குள்ள மந்தன் என்று சொல்லக்கூடிய சனி இருக்க வேண்டும். அந்த ஏழு இடத்துக்குள்ள எந்த இடமாக இருந்தாலும் லக்னமாக அமையப்பெற வேண்டும். அந்த லக்னத்திலே குரு இருக்க வேண்டும். அப்படி குரு இருந்து விட்டால் அவன் அரசன்தான். அடுத்ததாக அரசனுக்கு நிகரான செல்வங்களை பெற்று செல்வந்தராகவே வாழ்வான். இதைத்தான் சொல்கிறார்கள், மகரம் ஏழுக்குள் மந்தன் நிற்க, லக்கணத்தில் குரு நிற்க, அரசனுக்கு நிகராக இருப்பான். கோன் திரவியத்தை மான் திரவியம் மிஞ்சுமாம் மிஞ்சுமாம் அப்படிம்பாங்க. கோன் என்றால் அரசன், மான் என்றால் மானிட பிறவி. இது வந்து கோவலன் கண்ணகி ஜாதகத்தில் வரும். கோவலன் மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய வணிகன்.
ஒரு வியாபாரி, அவர் பூம்புகாரில் இருந்து அவருடைய ஜாதக கோளாறுனால மாதவி என்ற பெண்ணை தன்னுடன் சேர்த்துக்கிட்டு கண்ணகிட்ட இருந்த மனைவிகிட்ட இருந்த பொருளை பூரா அங்கே கொடுத்து கடைசியில் மதுரைக்கு வர்றார். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிலம்பு. அப்புறம் வந்து அவர் கோவலன் நகரிலே மாறுகால் மாறுவாங்கி கொல்லப்படுகிறார். இவர் ஜாதகத்திலே மகரம் ஏழுக்குள் மந்தன் நின்று லக்னத்தில் குரு நின்று அந்த குருவை சுபர்கள் பார்த்து விட்டாலோ குரு சுபரை பார்த்து விட்டாலோ கோன் திரவியத்தை மான் திரவியம் மிஞ்சுமா அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலைங்க. அப்போ கோவலனின் ஜாதகம் ஒரு அரசாளும் ஜாதகம். அரசனுக்கு மேலே அவன்கிட்ட செல்வம் இருந்துச்சான். ஆனால் கிரகங்கள் சரியில்லாத காரணத்தினால் கெடுபலன்கள் வரும் திசை நடக்கும் பொழுது அவன் மதுரைக்கு வந்து சிலம்பை விற்று அரசனிடம் பிடிபட்டு மாண்டான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடுத்த ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்துருவோமே. இது ஒரு மிதுன லக்கண ஜாதகம். மிதுன லக்கணத்திற்கு ரெண்டாம் இடாதிபதி சந்திரன் குருவும் ரெண்டுலேயே உட்காந்துருக்கிறாங்க. குரு உச்சமாக உட்காந்துருக்கிறார், சந்திரன் ஆட்சியாக உட்காந்துருக்கிறார். குருச்சந்திர யோகம் வந்தாச்சா? பத்தில் சுக்கிரன் உச்சம். மிதுன லக்கணம் பத்தாம் இடம் யாரு? மிதுனம். அங்கே சுக்கிரன் உட்கா உச்சமாகி உட்கார்ந்திருக்கிறார். மிதுன லக்கணத்திற்கு ஐந்து பன்னிரெண்டு கூடியவன் அல்லவா சுக்கிரன். சுக்கிரன் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறார். அப்பவும் இந்த இப்படியாக அமை இப்படியாக அமையப்பட்ட ஜாதகர்கள் அரசாளும் யோகத்தை பெறுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். நாம் வணங்கும் கடவுள் ராமபிரான் ஜாதகம், அதை பார்த்துருவோம். கடகலக்கணம் கடகராசி, லக்னத்திலேயே குரு உச்சம், நான்கிலே துலாத்திலே சனி உக்கிரம் உச்சம், ஆனால் வக்ரம். ஆறாம் இடத்திலே தனுசுலே ராகு, ஏழிலே செவ்வாய் உச்சம், ஒன்பதாம் இடத்திலே லாபாதிபதி சுக்கிரன் உச்சம், பத்திலே சூரியன் புதன் உச்சம், பன்னிரெண்டாம் இடத்திலே கேது, ஞானகாரகன் கேது இருக்கிறார். இதுதான் நமது ராமபிரான் ஜாதகம். ராமருக்கு ஐந்து கிரகம் உச்சம். ஐந்து கிரகம் உச்சம் என்றால் மன்னன் என்றே சொல்லுவோம். நான்கு கிரகம் உச்சம் என்றால் தளபதியாக இருக்கலாம். மூன்று கிரகம் உச்சம் என்றால் மந்திரி. இரண்டு கிரகம் உச்சம் என்றால் ஒரு அரசாங்க வேலையிலேயோ ஒரு படையிலேயோ சேர்ந்து நல்ல மரியாதையுடன் இருப்பார். ஒரு கிரகம் உச்சம் பெற்றவர்கள் அவர்களுக்கு ஏதேனும் வந்து கொண்டே இருக்கும். அந்தந்த நேரத்தில் எது எது கிடைக்கணுமோ அந்தந்த யோகங்கள் கிடைத்து வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைமையை அடைவார். ஆனால் ஐந்து கிரகம் உச்சம் பெற்ற ராமருக்கு உச்சனை உச்சன் பார்த்தால் மன்னனே ஆனாலும் மர உடை தரித்து வனம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ ராமர் தனது மனைவி சகோதரன் லக்குமணனையும் கூட்டிக் கொண்டு வனவாசம் சென்றாரா? அப்போ பத்தில் குரு வரும் பொழுது யாசகம் எடுத்து யாசகம் எடுக்க வைத்து விடுவார். இதைத்தான் சொல்லுவார்கள், ஓமப்பா இன்னும் ஒரு புதுமைகளு, பொன்னவனும் பால்மதிக்கு பத்தில் நிற்க, ஆமப்பா ஆதிசிவனும் அரகரா வென்று ஐயம் எடுத்துண்டார் ஐயா. அப்ப ராமருக்கு அஞ்சு கிரகம் உச்சம். உச்சனை உச்சன் பார்த்து அந்த திசை நடக்கும் பொழுது வனவாசம் சென்றார். இப்படியெல்லாம் பார்க்கணும் அரசன் தான். அதற்கப்புறம் காட்டுக்கு போயிட்டு வந்து பதினாலு வருஷம் கழிச்சு அயோத்தியை ஆண்டார் அப்படின்லாம் சொல்லிக்கலாம். ஐந்து கிரகம் உச்சம், உச்சனை உச்சன் பார்த்தால் மன்னனே யாசகம் எடுக்கணும், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து டெல்லியை டெல்லி முதல்வராக இருந்து இப்பொழுது சிறையில் இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் ஜாதகம். லக்னம் துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு பத்திலே செவ்வாய் நீச்சம். பத்திலே செவ்வாய் இருந்தால் திக்பலம் பெற்று விடுகிறார். ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாய் அங்கே போய் உட்கார்ந்துட்டார். அவர் வந்து கார்த்திகை நட்சத்திரம், மேசராசி, பதினெட் பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே பிறந்திருக்கிறார். துலாம் லக்கணத்திற்கு பத்துக்குடைய சந்திரன் பத்தாம் இடமும் வலுப்பெற்றிருப்பதால் எப்படியோ ஒரு சில இது பண்ணி டெல்லியின் முதல்வராக ஆகிவிட்டார். ஆனால் தற்சமயம் திசாபுத்திகள் சரியில்லாத காரணத்தினால் சிறையில் இருக்கிறார். அவர் கெடுதல் செஞ்சாரோ செய்யலையோ, ஊழல் பண்ணாரோ பண்ணலையோ, ஜெயிலில் போய் உட்காந்துட்டார்ல, அதற்கு அந்த கிரகங்கள் தானே காரணம். கிரகங்கள் பத்தாம் இடத்தில் இருந்தால் ஆடா நாடாளும் யோகம். அதுவே குதிரை குழியை பறித்து குப்புற தள்ளிவிட்ட கதையாக ஜெயிலையும் போய் இருக்கிறார். இப்படியும் இருக்கும். ஆக ஜாதகம் என்பது மிகப்பெரிய கடல். அரசாளும் யோகம் இருந்தால் நாட்டை ஆண்டு விடலாம். அதற்கு இந்த நான்கு கிரகங்கள் சூரியன், குரு, செவ்வாய், சுக்கிரன் வலுவாக இருக்க வேண்டும். அதற்கு திசா புத்திகள் வர வேண்டும். அப்படி இருந்த ஜாதகர்கள் நாட்டை ஆண்டு நல்ல வளம் பெறுவார்கள். இப்போ நாம் இந்த பதிவில் அரசாளும் யோகத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவில் வேறு சில யோகங்களை பற்றி பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.